வாத்தா வந்து சொல்லுத்தா. வாத்தா வாத்தாயி. வாமா வந்து சொல்லுமா வாமா.
அன்னைக்கு நான் பிள்ளைகிட்ட பத்து பேத்துக்கு நீ பசியாத்து வச்சான்னு சொன்னி, ஆனா போக போக நானு உன்னை விளைய வச்சு காட்டிப்பேன்னு சொன்னி, இன்னைக்கு என் பிள்ளைக்கு நான் விளைய வச்சு காட்டியிருக்கேன்.
சரித்தா. சரித்தா. சரி தாயி.
என் பிள்ளை கொடுத்த நான் பிள்ளைய ஏத்துக்கிட்டா.
சரித்தா. சரி தாயி.
இங்க கூடியிருக்க எல்லா பிள்ளைகளுக்கும் நான் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் குடிப்பி.
சரித்தா.
என் பிள்ளைகளுக்கு கேட்ட வரத்தை இந்த இடத்துல நான் குடிப்பி.
சரி தாயி. சரித்தா. சரி தாயி.
கண்ணை மூடி எல்லாரும் என்னைய பாருங்க தாய், உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் காட்சி அளிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்துல கூடியிருக்க எல்லாரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழணும் தாய், தகப்பனும் உங்களை ஆசீர்வாதம் பண்றோம்.
சரித்தா. சரி தாயி.
வாத்தா, யாருக்கு என்ன வர வர வேணுமோ வந்து கேட்டு வாங்கத்தா.
இருந்தாலும் நல்லா சுகத்தை கொடுத்தா நிம்மதியான வாழ்க்கையை கொடு. உன் பிள்ளை கை நிறைய சம்பாத்தியத்தை கொடுத்தா நிலையான ஒரு வருமானத்தை கொடுத்தா உன் பிள்ளைக்கு இருக்கிற மாசம் மாசம் வருமானம்.
எல்லாத்தையும் வெற்றியாகி கொடுக்குறீங்க முடிதாயி.
சரி தாயி.
சொல்லுப்பா.
இன்னைக்கு மன நிம்மதியோட உன் பாதத்தில் வாழணும் தான். நீ கூடவே இருக்கணும். கை நிறைய பிச்சையை கொடுத்தா உன் பிள்ளை தொட்டதெல்லாம் கவனம் வெற்றி ஆகணும் தான்.
நல்லா
உன் பிள்ளைய நோய் நொடி இல்லாமல் வாழணும்.
நான் இருக்கிப்பா, உங்க கூட இருக்கி எல்லாமே எனக்கு வெற்றி ஆயிடுச்சு மேனே.
சரிம்மா. சரிம்மா.
ஏன்த்தா இன்னமும் அப்படியே குறை சொல்லிக்கிட்டே இருக்கு. நோயெல்லாம் சரியாக வந்துடும்.
அமைச்சு தரித்தா எல்லாமே வெற்றி ஆகி கொடுக்கிறேன் தாயி.
சரித்தா. சரிம்மா.
நீண்ட ஆயுள நிறைஞ்ச செல்வத்தை, நீ கேட்குற செல்வத்தை எல்லாத்தையும் இந்த தாய் உனக்கு வழங்குறீதா, பிடிச்சுக்கத்தா.
சரிம்மா.
கரண்ட்.
இப்படிப்பா எல்லாத்தையும் வெற்றியாகி கொடுக்குறீப்பா.
எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
எல்லாம் வெற்றி ஆகி கொடுக்குறீ தாய், இப்படி தாயி.
புரிஞ்சிச்சு.
நோய் இல்லாத தாயி கொடுத்தா எல்லாத்தையும் இந்த மகளுக்கு இந்த தாய் கொடுத்துட்டீதா.
இப்போ பக்கத்து வீட்டு நீ போப்பா.
எல்லாத்தையும் வெற்றியாக்கிட்டா, எல்லாம் வெற்றியாச்சு தாய் உனக்கு.
சரிங்க.
நீ இந்த தாய் உன் வாசல்ல மணி சத்தமா கேட்பீங்க, கேட்டுக்கா பாருங்க.
சரிங்க.
ஆ
கேளுங்க.
எல்லாம் வெற்றியாச்சு தாயி, எல்லாம் வெற்றி ஆயிடுச்சு.
ம்.
ம்
கேளுமா, நல்லா சொல்லு. ஏய் பிரவீன் எந்திரி.
சரிப்பா, குடிப்பா.
நிக்கி ஓப்பா, ஓ விடு விடு.
மித்ரா வாசாமி வா.
நிக்கி போப்பா.
முக்கிய தான்.
சரி வாங்க.
எல்லாத்தையும் நிறைவேற்றி தரீதா குடி தாயி.
போ தம்பி, நடந்து போ.
எல்லாத்தையும் நினைச்சலாம் வெற்றியாயிடுச்சு. குடிப்பா
கேளுங்கண்ணே.
குடிப்பா, எல்லாம் வெற்றி ஆயிடுச்சு, குடிப்பா.
அம்மா வந்துட்டாரா?
கேளுங்கப்பா, நிற்கிறது தெரியாதுல்ல.
ஏழு வாரம் ஒரு நிறைஞ்ச கம்மாயில என்னப்பா உன் கவலையும் பாரத்தையும் ஒரு தண்ணியில இறக்கி வைக்கிறேன்னு சொல்லி கிழக்கு முகமா நின்று வெத்தலையில ஒரு சூடத்தை ஏத்தி விட்டுட்டு மூணு முங்கு முங்கிட்டு எழுந்திரிச்சு வாப்பா, உனக்கு வெற்றியாக எல்லாமே.
போப்பா, வாய் திறந்து கேளு.
குடிப்பா, நான் வெற்றியாக்கி கொடுக்குறேன், குடிப்பா.
கேட்டாங்களா எல்லாரும்?
சரி சரி.
ம்.
அங்கே தானேப்பா செம்பெல்லாம் இருந்துச்சு. செம்பு அங்கே தானே இருந்துச்சு.
தண்ணி.
செம்பு தனியாயா?
வெளியில இருக்காங்க.
ஃபில்டரில் இல்லையா?
ஆ,
சரி, வெளியில் வந்துட்டாங்க.
சிண்டெக்ஸ் தண்ணி ஒரு கொண்டு வச்சு.
ஆ ஆ ஆ
ட்ரம்மில் இருக்கும் போது தான்.
கரண்ட் இல்லையா?
ம் கரண்ட் இல்லை.
ஆமாம்.